என் தம்பி மதுரை முத்து கலக்க போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சியில ஒரு அரசியல் தலைவராக உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப அந்த நெறியாளர், நீங்க ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வீர்கள்? நான் மதுவை ஒழிப்பேன். நீங்கள் இப்படி சிரிப்பீர்கள், நம்ப மாட்டீர்கள் என்றுதான் இந்த பாருங்கள் ஒழித்து வைத்திருக்கிறேன் என்று இடுப்பிலிருந்து ஒரு குவார்டர் எடுப்பாங்க. அண்ணா, கார் தொழிற்சாலைக்கு, ஹுண்டாய்க்கு, நோக்கியோக்கு இப்படி என்றெல்லாம் எடுத்துக் கொடுக்கிற இந்த முதலாளிகள் கேட்பாரற்று இருக்கிற, அதிகாரமற்று இருக்கிற வக்பு அதிகாரத்தை இவர்கள் உள்நுழைந்து மொத்த இடத்தையும் 38 லட்சம் ஏக்கர் இருக்கிறதா அவங்க கணக்கு சொல்றாங்க. 38 லட்சம் ஏக்கர். இப்பவே எங்க அண்ணன் ஒரு பட்டியல் சொன்னாங்க, தடாரகின் திருச்சியில. நாங்கள் திருச்சியில போய் பல இடங்கள் வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிக்கிறதை நாங்கள் போய் நின்று போராடணும். ஆனாலும் அதையும் மீறி ஆக்கிரமிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப அங்கிருந்த தம்பிகள்கிட்ட இனிமேல் இதுல ஏதாவது வேலை நடந்தா சொல்லு, நான் உடனே என்னன்னு வண்டினா 4 மணி நேரம், விண்ணூர்தினா 1 மணி நேரம் தான் வந்துடுறேன், நம்ம பார்க்கலான்னு. ஏன்னா ஏற்கனவே நிறைய ஆக்கிரமித்து விட்டார். அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியவர்கள் எங்க அண்ணன் தடாரகம் சொல்வது போல அவர்கள் காலடியிலே அமர்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு வக்பு வாரியத்தின் தலைவர் யார்? இங்க நியமிக்கப்பட்டிருக்கிறவர் யார்? நவாஸ் கனி அவர்கள். அவர் யார்? என் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், முகவை ராமநாதபுரம் மாவட்டத்தின் நாடாளுமன்ற. அவர் யார்? அவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் வேட்பாளர். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு இடம் கொடுக்கும்போது ஒரு இடம் அதுல வேட்பாளரையும் திமுகவே கொடுத்துரு. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதனால அதுவரை இருந்த வக்பு வாரிய நிர்வாகிகளை தூக்கிட்டு அவரையே தலைவராக போட்டிருக்கு. ஏன்? எந்த இடத்தை ஆக்கிரமிச்சாலும் கேள்வி கேட்கக்கூடிய தலைவர் தன் கைக்குள்ள இருக்கிறார், கைப்புள்ளையா இருக்கிறார். இந்த நிலையில் ஒரு 10 ஆண்டுகள் கழிச்சு வக்பு வாரியம் என்ற ஒன்று இருந்ததே இருக்கு, யாருக்கும் தெரிய போறதில்லை. அவர்களுக்கு பல லட்சக்கணக்கான ஏக்கர் இடம் இருந்ததும் தெரிய போறதில்லை. அது முடிஞ்சிடும். இந்த பேராபத்தை உணர்ந்ததனால்தான் நாம் இதை எதிர்க்கிறோம். சட்டம் நிறைவேறிவிட்டது. நிறைவேற்றுவதற்கு முன்பே தர்க்கம் செய்து தகர்த்திருக்க வேண்டிய பெருமக்கள் வாய்மூடி அமைதியாக இருந்து விட்டார்கள். எதிர்த்து வாக்கு செலுத்த வேண்டிய பெருமக்கள் செலுத்தல. அதுல புதுச்சேரியோடு சேர்ந்து 40 உறுப்பினர்கள், 22 பேர் தான் வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள். மீதி பேர் எதிர்த்து வாக்கு செலுத்தினார்களா இல்லை என்ன செய்தார்கள் என்றே இசைவாக வாக்கு செலுத்தினார்களா எதுவுமே தெரியவில்லை. இந்த திமுக எப்படி செய்யும்னா, நீட்டை கொண்டு வரும்போது கூடவே இருக்கும். கொண்டு வந்தது உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ்.
அதை பாராட்டும், அதை வரவேற்கும். நீட்டில் மட்டும் தங்கை அனிதா மரணிக்கவில்லை என்றால் அந்த நெருப்பு பற்றி இருக்காது, அமைதியாக தான் இருந்திருப்பார்கள். அவள் இறந்த பிறகு நம்மை போன்றவர்கள் கொண்டு வந்த அயோக்கிய பயல்கள் இவர்கள் தான், நீட்டை நம் திசைக்கு நீட்டியவர்கள் இவர்கள் தான் என்றவன, நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிப்போம், எங்கே ஒழிப்போம்? என் தம்பி மதுரை முத்து கலக்க போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சியில ஒரு அரசியல் தலைவராக உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப அந்த நெறியாளர், நீங்க ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வீர்கள்? நான் மதுவை ஒழிப்பேன். நீங்கள் இப்படி சிரிப்பீர்கள், நம்ப மாட்டீர்கள் என்று தான் இந்த பாருங்கள் ஒழித்து வைத்திருக்கிறேன் என்று இடுப்பிலிருந்து ஒரு குவார்டர் எடுப்பாங்க. அண்ணா, அது மாதிரி இவர்கள் அது தங்கை அனிதாவின் மரணத்திற்கு பிறகு பற்றி எரிந்த பெருநெருப்பிலே பயந்து என்ன பண்ணுகிறார்கள்? அந்த நெருப்பிலே இவர்கள் ஒளிவாய், ஐயோ நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிப்போம் ஒழிப்போம், ரகசியம் வைத்திருக்கிறோம் ரகசியம் வைத்திருக்கிறோம். வந்த பிறகு ஒழிக்கல. எது? இப்ப நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம், கச்சத்தீவு மீட்புக்கு எதிராக ஒரு தீர்மானம். உலகத்துல நமக்கு இந்த கச்சத்தீவு பறிபோனது நீட்டை கொண்டு வந்ததுல கூட நான்லாம் வேதனை பண்ணல. இவங்க இன்னும் நம்மள பைத்தியக்கார பயமக்கன்னு நினைச்சுக்கிட்டு வண்டி ஓட்டுறான் பாருடா டேய். அதாவது அவர்கள் வந்து இந்த மக்களை எவ்வளவு இழிவானவர்கள், அறிவு தெளிவு அரசியல் புரிதலற்ற அடிமை கூட்டம், அறிவற்றவர்கள். இந்த எண்ணத்தில் தான் தொடர்ச்சியாக இந்த நாடகத்தை இந்த திராவிட முன்னேற்றம் போட்டுக்கொண்டே இருக்கு. என்னைக்கு வந்து கச்சத்தீவு மீட்பு, என்னைக்கு வந்து நீட்டு தீர்வுக்கு எதிராக தீர்மானம்? இப்ப அங்க பேசாம இருந்துட்டு இங்க வந்துகிட்டே வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக தீர்மானம், இப்ப நீதிமன்றத்தில் வழக்கு. இப்படித்தான் நீட்டுக்கு எதிரான தீர்மானம், நீட்டுக்கு எதிரான வழக்கு, சட்டம் நிறைவேறிவிட்டது, உச்ச நீதிமன்றம் எழுதிட்டு போயிட்டது, ஒண்ணும் பண்ண முடியல. எல்லாமே இந்த மக்களின் வாக்கை குறிவைத்து நகர்கிறார்களே ஒழிய இந்த மக்களின் வாழ்க்கை, அவர்கள் உயிர், அவர்கள் உணர்வு, அவர்கள் உடைமை, உரிமை எதை பற்றியும் அவர்களுக்கு கவலை இல்லை.